நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் அதாவது நம்ம ராஜேஸ்வரியோட வீட்டுக்காரு வீட்டுக்குள்ள வந்துட்டாருங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மாஸ் என்ட்ரி கிளாஸ் என்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ட்ரி கொடுத்துட்டாருங்க. இதுக்கு மேல கையிலேயே பிடிக்க முடியாதுடா நம்ம ராஜேஸ்வரியை, அப்படியே சும்மா ஒரே ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லலாம். ஆனா அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல ராஜேஸ்வரியோட அடுத்த ஆட்டம் அடுத்த நடவடிக்கை என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஆட்டம் அதிரடியான ஆட்டம், இதுக்கு மேல யாருமே கையிலே பிடிக்க முடியாதுங்க. என்னடா இப்படி எல்லாமா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஷாக் ஆகி போயிட்டு வாயில விரல வைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் ஷாக் ஆகின்னு இருக்கணும் பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததால அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க வந்து புதுசா தினுசா ஒரு பிரச்சனையை உருவாக்க போறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேற என்ன டைவர்ஸ் நோட்டீஸ் நீட்டுறாரு நம்ம தலைவன். டே விஜய, நம்ம குடும்பத்துக்கு ஆகலன்னு சொல்லிட்டு முடிவு பட்டா விட்டுறணும், உங்க அக்கா சொல்லியா நீ இது வரைக்கும் டைவர்ஸ் பண்ணலாமே, புறா டைவர்ஸ் நோட்டீஸை இப்பயே நீ சைன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடே மாமா மாமான்னு பாக்குறேன் எல்லாம் வச்சுக்கோ, உன்னை போலந்து கட்டிட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிருந்தாலும் அதே சமயத்துல நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மாசா கிளாஸா நடக்க போகுதுங்க. அதை கூடிய விரைவில் நீங்களே பார்க்க தான் போறீங்க. பாருங்க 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 அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் வந்து என் மனைவி என்ன அது மல்லி மட்டும்தான், மல்லியை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன், அவ தான் என் உலகம், அவ தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. இதை கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. எப்படியோ ஒன்னுடாப்பா நம்ம விஜய்க்குள்ள இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவம், இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுமை எல்லாமே வந்துட்டு இருக்கே, அது வரையும் சந்தோஷம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல பார்க்கறதுக்கு எவ்வளவோ இருக்குங்க, அதெல்லாம் பொறுமையா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு சொல்லிடுறாங்க, இந்த பார் விஜய், தேவையில்லாம இனிமே என் வாழ்க்கைக்குள்ள குறுக்க வராத, குறுக்க வந்த வச்சுக்க என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியாது, எல்லாரையும் அடிச்சு தூம் கழுவிட்டு போயினே இருந்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் கிட்ட சொல்லுங்க. விஜய் இருந்துன்னு எது இருந்தாலும் பாத்துக்கலாம் மல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, என் மகளை மட்டும் நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து ஆமா பேக்சு அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் இன்னும் சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால வரி தான், அந்த காலத்துக்கு அப்புறம் எல்லாமே ஒரு பக்கம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில இருக்கும். கடவுளே நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கை இருக்கிற வரையும் நம்மளை யாரும் அழிக்க முடியாதுங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போதைக்கு நம்ம கடந்துகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு யார் உருவாக்க போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சொல்ல போறேங்க. இந்த வீடியோல எதனா கரப்ஷன் கொரப்ஷன் கரப்ஷன் எதனா இருந்தா மாத்திக்கணும்னு சொல்லிட்டு சொல்றீங்களா, மறக்காம அதை ஃபர்ஸ்டே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க.
அப்பதான் நம்ம மாத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.